வஞ்சகம்! அரசரே, நம்மார் படைகள் தாக்கப்பட்டன. நமது படை தளபதி அவன் ஒரு துரோகி. அதியமான், எந்த எதிரி இதை செய்தான்? எதிரி அல்ல சக்கரவர்த்தி, துரோகம், தங்கத்திற்காக.
வடக்கு முன்னணி சாய்ந்து விட்டது. எங்கள் விநியோக வழிகள் நாசப்படுத்தப்பட்டன. அனைவரும் தமிழ் வழியில் பிறந்தவர்கள். அப்படியானால் எதிரி இனம் எது? உடலில் இருந்து உயிர் பிரிந்தால் அது ஒரு சடலமாகிறது, ஆன்மா இல்லாத ஒரு பாத்திரம். ஆனால் அவர்களின் ஆன்மா போய்விட்டது. அவர்கள் நடமாடும் சடலங்கள்.
துரோகம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள் இருக்கிறார்கள், துரோகத்தை அறியாதவர்கள். அவர்களின் குற்றம் இந்த ராஜ்யத்திற்கு எதிரான தேச துரோகம். எங்கள் மக்களை காட்டிக் கொடுத்ததுதான் அவர்களின் குற்றம். நான் வேட்டையாடும் எதிரி அவர்கள்தான். கண்டுபிடியுங்கள்.